வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எண்ணிலேருந்து tnpsc maths தாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே வந்து 5 சம் பார்த்துருக்கோம். இப்போ வந்து 6 சம்ங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே இயல் எண்களின் கூடுதல் பார்த்துட்டோம், வர்க்கங்களின் கூடுதலும் பார்த்துட்டோம். இப்போ வந்து கணங்களின் கூடுதல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 1 cube plus 2 cube plus 3 cube etcetera plus 10 cube என்ற தொடரின் கூடுதல் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பி சி டின்னு கொடுத்துட்டாங்க. இதோட தீர்வு பாருங்கள். முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா வந்து n into n plus 1 divide 2 இந்த ஹோல் ஸ்கொயர். அப்போ என்ற என்னன்ற இடத்துலாம் நம்ம வந்து 10 வந்து சப்ஸ்டிட் பண்ணுறோம். 10 into 10 plus 1 divide 2 இந்த ஹோல் ஸ்கொயர். அப்புறம் பார்த்திங்கன்னா 10 அப்படியே வந்துடும். 10 + 1 11. அதுக்கப்புறம் இந்த 2 டிவைடில் இருக்கிற 2, இந்த 2க்கும் இந்த 10க்கும் வந்து நம்ம கேன்சல் பண்ணலாம். 10ல் வந்து 5 டைம்ஸ் வந்து 2 இருக்குது. அப்போ இந்த வந்து நீங்கள் 10 வந்து கேன்சல் பண்ணிங்கன்னா 5. அப்போ மிச்சம் இருக்கிற வேல்யூ வந்து 5 மல்டிப்ளிகேஷன் 11 the whole square. இப்போ வந்து ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 55ன்னு வரும். இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி இது ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயரில் இருக்கிறத நம்ம ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிருக்கோம். இதோட வேல்யூ பார்த்திங்கன்னா 3025ங்க. இது ஆன்சர். அப்போது ஆன்சர் வந்து டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீழ்கண்ட படத்தில் உள்ள செவ்வகங்களின் எண்ணிக்கை யாதுன்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா 1 2 3 1 2 3 இது வந்து ஒரு கணம் மாதிரி, ஒரு கணம். ஏன்னா இது 3க்கு 3 கட்டன்றதுனால இது ஒரு கணமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ பி சி டின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ பாருங்கள் இதோட தீர்வு, இது 3க்கு 3 கட்டம் என்றதால் என்னோட வேல்யூ வந்து 3. அப்போ முதல் எண் இயலின் கணங்களின் கூடுதல் equal to n into n plus 1 divide 2 இந்த ஹோல் ஸ்கொயர். அப்போ என்னன்ற இடத்துல வந்து 3 சப்ஸ்டிட் பண்ணுறோம். 3 into 3 plus 1 divide 2 இந்த ஹோல் ஸ்கொயர். 3 மல்டிப்ளிகேஷன் இப்போ 3 + 1 4 டிவைட் 2. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2க்கும் இந்த 4க்கும் வந்து நம்ம கேன்சல் பண்ணலாம். இது வந்து ஒரு 1 2, இது 4 வந்து எத்தனை 2 இருக்குன்னா 2 டைம்ஸ் இருக்குது 2 இந்த ஹோல் ஸ்கொயர். அப்போ மிச்சம் இருக்கிற வேல்யூ 3 இன்ட்டு 2 மட்டும்தான் இருக்குது. அப்போது 3 இன்ட்டு 2 இந்த ஹோல் ஸ்கொயர். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 வந்து 2 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 6, இது ஸ்கொயர் பண்ணிங்கன்னா அதோட வேல்யூ வந்து லாஸ்ட்டாக 36. அவ்வளோதாங்க ஆன்சர். இப்போ அது டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நிறைய sums வந்து அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.